பல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அதிகாலை வேளை இறைவார்த்தைக்கு நன்றி. உடைய வார்த்தையை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் பேசுங்கப்பா. இந்த செய்தி நிறைவு செய்கிற இந்த வேளையில் இச்சையை அடக்கத்தோடு வாழ்ந்து தேவனுடைய சித்தத்தை செய்ய ஒவ்வொருவர் கிருபை செய்யும்படி இந்த வார்த்தையில் மகிமைப்படுத்துங்க. ஆவியானவர் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம்.
ம் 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 ஆமென். நசரேய பிரதிஷ்டை பெற்ற சிம்சோனும் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்டாங்க தெரியுமா? மணவா மணவ மனைவி இந்த பிள்ளையை குறித்து எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும், இப்படிலாம் கேட்டு தேவனிடத்து ஆலோசனை பெற்று கர்த்தர் அவனோடு இருந்து அவனை ஆசீர்வதித்து பெரியவனாகினார். நசரே அவருடைய பிரதிஷ்டை அபிஷேகம் ஊற்றப்பட்டது. ஒரு சிங்கத்தை கூட ஆட்டை போல கிழிச்சிருவான். ஆவியானுடைய வல்லமை வந்துட்டான். ஒரு தாடை எலும்பை வச்சுட்டு ஆயிரம் பேரை கொன்றுவான். அவ்வளோ பவர்ஃபுல் மேன். பெலிஸ்தரை நியாயம் விசாரிக்கும் போது கர்த்தர் சிம்சோனை ஒரு நியாயாதிபதியை அங்கீகரித்து ஆசீர்வதிச்சார். தேவனிடத்தில் பிறந்த அதிசயமான பிள்ளை அது. அவ்வளோ பெரிய கேரக்டர், அவ்வளோ பெரிய நல்ல மனுஷன். விருத்த சேதனம் இல்லாத இடத்துக்கு போனதும் தப்பு, அங்கே போய் அந்த பெண்ணை பழகுனதும் தப்பு. அவன் சொல்கிறான், அந்த பெண்ணை தான் அம்மா அம்மாட்ட சொல்கிறான், அந்த பெண்ணை தான் எனக்கு வேணும், இவ என் கண்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கான். கண்களின் இச்சை. வாலிப தம்பி தங்கச்சிமார்களே, உன கண்களை கழிக்க போட்டுக்கோங்க. கண்களுக்கு பிரியமானது சொல்லி உங்கள் வாழ்க்கையில பிரதிஷ்டை இழந்து போகாதீங்க, மகிமை இழந்து போகாதீங்க. கண்களை உங்களை ஆசைகளுக்கு இடம் கொடுத்து கண்களுக்கு பிரியமானதை தெ தேர்ந்தெடுக்காதீங்க. கண்களை மூடுங்க, கர்த்தருக்கு சித்தமானதை தருவார். ஒரு ஆவிக்குரிய பிள்ளை கண்ணை மூடு. ஈசாக்கு சாயந்தர வேலையில் தியானம் பண்ணி கொண்டிருந்தான். ரெபெக்காள் எலியேசர் அழைத்து கொண்டு வந்தார். ஒரு ஜெபிக்கிற தேவ மனுஷனுக்கு தேவ பக்தி உள்ள மனைவி ஒரு தாயை போல கிடைச்சாலாம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாவருமே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். அதனால இந்த வாலிப உலகத்தில் ஆணோ பெண்ணோ கண்ணை திறக்காதீங்க, கண்ணை மூடுங்க. கண்ணை மூடி ஜெபிங்க. உங்களோட கண்களை மூடுனா கர்த்தர் இருதயத்தின் மூலமாக பேசுவார். கண்களை மூடுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, அது தரிசனம். கண்ணை திறந்தீங்கன்னா அந்த கண்களின் இச்சையானது வலையில விழ வச்சிரும். தெலீலாள் மடியில விழுந்து அவன் மனசில் உள்ளவெல்லாம் கக்கி அவன் இருதயத்தை கரையை பண்ணி மனசு உள்ளதெல்லாம் சொல்ல வச்சு தன்னுடைய பலன் எதில் இருக்குன்னு சொல்ல வச்சு எப்போதும் போல ஏமாத்திட்டு ஓலா நினச்சவன் கடைசியில் தன்னுடைய பலன் முடியல தான் இருக்குன்னு உண்மையை சொல்லிட்டான். அந்த பாவமானது இச்சையானது எந்த அளவுக்கு ஒரு பிரதிஷ்டை உள்ளவனே ஒரு அற்பமான நிலையில தள்ளப்பட்டு மனது உள்ளதெல்லாம் சொல்லி எதிராளிகிட்ட போய் பிடிச்சு கொடுத்துட்டான். எப்போது போல தப்பிச்சலாம் நினைச்சவன் பல நாள் திருட ஒரு நாள் மாட்டினான். தப்பு செஞ்சு தப்பு செஞ்சு மறைஞ்சிக்கிட்டே ஓடிடலாம் நினைக்காத சகோதரா சகோதரி, ஒரு நாள் மாட்டிக்கிடுவேன். கர்த்தர் உன்னை கவனிச்சுட்டே இருக்கிறாரு. பல முறை அவனுக்கு உணர்வு கொடுத்தாலும் திருந்தலை. இந்த உணர்வற்ற நிலையில அந்த இச்சையானது அவனை கொண்டு போய் விடுச்சு. அந்த பாவமானது உணர்வை இழக்க வச்சிருச்சு. ஒரு உணர்வற்ற நிலையில வந்த உடனே என்ன நடக்குன்னு தெரியாம, என்ன பேசுறேன்னு தெரியாம மனசுலெல்லாம் சொல்லி தன் பலத்தையே இழந்து போன ஒரு பெண்ணுக்காக, இச்சைக்காக, தன் கண்களின் இச்சையை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகிமை இழந்து போன சிம்சோன். இது ஒரு எச்சரிப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். ஒரு ராஜா தன்னுடைய பெண் நல்ல ஒரு ஓட்டப்பந்தை வீராங்கனை, எல்லார்ட்டையும் சவால் விடுவாளாம். என் பொண்ணை ஜெயிச்சிட்டேன்னா அந்த பொண்ணை கல்யாணம் படித்து தருவேன். எல்லாரும் அவளோடு போராடி தோற்று போனாங்க. ஒரே ஒருத்தன் வாட்ச் பண்ணான். அவள் எதில் வந்து அடிக்டாக இருக்கிறான்ட்டு ஒரு கோல்டன் ஆப்பிள் வாங்கினான். கடைசி சுற்று ஓடிக்கொண்டிருக்கும் போது அவளுக்கு முன்னாடி போட்டுட்டான். அவள் ஓடிக்கிட்டே இருந்த அவள் டக்குன்னு அந்த ஆப்பிளை கொழுந்து எடுக்கும்போது பின்னே வந்த அந்த வீரன் ஓடி ஜெயிச்சிட்டான். அவளை எதில் வீழ்த்திட்டான் பாருங்க, இந்த கோல்டன் ஆப்பிளில் போய் விழுந்துட்டான். அருமையான சகோதரா சகோதரி, நீ உன்னுடைய வீக்னஸ், உன்னுடைய பலவீனம் சாத்தானுக்கு தெரியும். ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா பவுல் மாதிரி சொல்லலாம், என் பலவீனத்தில் உன் பலன் பூரணமாய் விளங்கும். நீ பலவீனமான மனுஷன்தான், ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா அவர் பலன் உன்னை பூரணப்படுத்தும். சாத்தானை ஜெயிச்சிடலாம், அவன் சதித்திட்டங்களை ஜெயிச்சிடலாம். இந்த சிம்சோனானவன் தன் பலசாலி என்ற உணர்வோடு வாழ்ந்து கர்த்தருடைய சித்தத்தை இழந்து பாவத்தோடு விளையாடாத. பாவம் வந்து விஷப்பாம்பு உன்னை தீண்டிரும். சகோதரா, எச்சரித்து இந்த நிறைவு செய்து செய்தியை நிறைவு செய்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இடைப்பட அன்பான சகோதரா சகோதரி, இன்றே தேவனிடத்தில் தேவ பலனை பெற்றுக்கொள்ளும்படி வாலிபனே, வாலிப தம்பி தங்கச்சி, இளைஞரும் இடர்றாங்க, வாலிபரும் இடறி விழுகிறார்கள். கர்த்தருக்கு காத்துக்கிறவரோ புது பலன் அடைந்து சிறகுகள் அடித்து உயர, நீ நீ உயர எழும்பணியா உன்னத அனுபவத்துக்கு வரணும். கர்த்தர் உன்னை பல ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் இந்த செய்தி மூலமாக உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. இந்த வாலிப நாட்களை சிருஷ்டிகர நினை தேடு, வேற நினைப்பு வேண்டாம். இந்த வாலிபத்தை எந்த அளவுக்கு நீ தக்க வைக்கிறியோ நீ உலகத்தில் ஒரு பிரசித்த பெற்ற ஊழியனாய் வருவே. கர்த்தராமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.